ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சதீஷ் விவசாயி. இன்றைக்கி என்ன பதிவு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பக்கத்து தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக நம்மளுடைய தோட்டத்து பக்கத்துலேயே நெல் சாகுபடி அருமையாக வந்திருக்கு. அதை பற்றி தான் வீடியோ போட போக போகிறோம். வீடியோவில் பாருங்கள், நெல் பயிர் எந்த அளவுக்கு அழகாக சாகுபடி இந்த வருஷம் எவ்வளோ அழகாக பூத்து குலுங்குதுன்னு நம்ம வீடியோவில் பார்த்துருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சதீஷ் விவசாயி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோவில் நம்மளுடைய நெல் பயிர் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சாகுபடி பண்ணியிருக்கோம். நம்மளுடைய பக்கத்து தோட்டத்தில் இருக்கிற விவசாயம் ரொம்ப அருமையாக இந்த வருடம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணியிருக்காங்க. அவரோட வீடியோ நம்ம சேனலில் போடலான்னு அவரே நம்மளுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணியிருந்தார். ஏன்னா அவருடைய நோக்கம் எல்லாம் விவசாயத்தை ஊக்குவிக்கணும் அப்படின்றது தான். நம்ம சேனலை இப்போ அவர் வந்து வீடியோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா போட் பண்ண சொல்லியிருக்கா. அப்படி இப்போ வீடியோ நம்ம சேனலில் போட போகிறோங்க. பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு இந்த வருடம் நெல் பயிரும் அதிகமாக சாகுபடி வளைஞ்சிருக்கு. 2025இல் பார்த்தீங்கன்னா நெல் சாகுபடியும் மாம்பழ சாகுபடியும் இந்த வருடம் ரொம்ப அழகாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேர்த்தியாக வெள்ளம் அதிகமாக வந்திருக்கு. அதோடைய வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நெல் பயிர் தோட்டத்தை பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சேனலில் ஷேர் பண்ண போகிறோம்.
பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ அழகாக அழகழகாய் நெல் பயிர் இருக்குன்னு. இந்த வீடியோவை லைக் பண்ணி வீடியோவை பாருங்கள் நண்பர்களே.